peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி முதல் மார்கழி மாதம் ஏழாம் தேதி வரை. கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் யோகமான சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறது சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே வருமானம் கூடுதலாக வருவதற்கும் செலவுகள் கட்டுக்கடங்கி போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். இந்த மூன்று நாட்களே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.